வணக்கம், நான் உங்கள் ராஜ்பரத். இன்றைக்கி நம்ம ரொம்பவும் ஸ்மார்ட்டரான கூலான ஆல் நியூ அல்ட்ராஸை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோஸை நிறைய நீங்கள் யூடியூப்பில் பார்த்துருப்பீங்க. அதை தாண்டி இந்த வண்டிக்குள்ளே புதுசாக என்னென்ன விஷயங்கள்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்றத பற்றி நம்ம இந்த வீடியோவில் கிளியராக தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இந்தியாவே ஆவலோட காத்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ப்ராடக்ட் தான் இந்த அல்ட்ராஸ். இந்த ஆல் நியூ அல்ட்ராஸில் புதுசாக என்னென்ன விஷயங்கள் கொடுத்துருக்காங்க, அதில் எப்படியெல்லாம் நம்ம ஃபேப் அப்படின்னு சொல்லக்கூடிய ஃபீச்சர் அட்வான்டேஜ் பெனிஃபிட்னா என்னன்றதை இந்த வீடியோவில் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம். ஸோ டாட்டா டாட்டா அப்படின்னாலே நம்ம எல்லாருடைய மனசுலையும் மறுக்க முடியாத ஒரு விஷயமா மனசில் அடுத்த வார்த்தை வர்றது என்னென்னா சேஃப்டி அப்படின்ற ஒரு விஷயம். கிட்டத்தட்ட ஐம்பது லட்சத்துக்கு மேலே vehicles Tata vehicles sold out பண்ணியிருக்காங்க. ஐம்பது லட்சம் ஹாப்பி கஸ்டமர்ஸ் இருக்கக்கூடிய ஒரு பிராண்டு தான் நம்ம டாடா மோட்டார்ஸ். ஒவ்வொரு கஸ்டமருடைய ஃபேமிலியுடைய சேஃப்டியை என்ஷூர் பண்ணக்கூடிய ஒரு பிராண்ட். டூ டி லோகோ கொடுத்துருக்காங்க, Tata logo and piano black ஃபினிஷிங்கில் front bumpers வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் த்ரீ சிக்ஸ்டி வியூ கேமரா கொடுத்துருக்காங்க. ஸ்மைலி ஃபேஸ்க்கான ஒரு ஏர் வெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஏர் டேம் டைப்பில் கொடுத்துருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஃப்ரண்ட்டில் நமக்கு பார்க்கும்போது ஃப்ரண்ட்டில் டியூல் டோன் கலரில் பம்பர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் டே டைம் ரன்னிங் லேம்பு கொடுத்துருக்காங்க. லூமினேட் லேம்ப்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய கிளியர் விசிபிலிட்டி கொடுக்கக்கூடிய ஒரு லேம்பை நமக்கு இதில் இந்த மாடலில் நமக்கு கொடுத்துருக்காங்க. And ice cube melting effect fog லேம்ப்ஸும் நமக்கு கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே கிளியரான ஒரு விசிபிலிட்டி கொடுக்கறதுக்காகவும் சேஃப்டியான ஒரு டிரைவ் பண்ணுறதுக்காகவும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏர் கட்டிங்காக ஏர் வெண்ட் ஒன்று ஃப்ரண்ட்டில் கொடுத்துருக்காங்க. இது ரொம்பவும் எக்ஸ்பென்சிவான வெஹிக்கிளில் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ நம்ம வெஹிக்கிள் சூப்பரான மைலேஜ் கொடுக்கறதுக்காக காற்றை ஈஸியாக கிழிச்சிட்டு போகக்கூடிய வகையில் இந்த ஒரு ஆப்ஷன் நம்ம கொடுத்துருக்காங்க. நீங்கள் இதை பார்க்க முடியும்னு நினைக்கிறேன். காற்றை ஈஸியாக கிழிச்சிட்டு போகக்கூடிய ஒரு தன்மையுடைய ஒரு ப்ராடக்டினுடைய ஃப்ரண்ட் பம்பர்ஸ் நம்ம வந்து கொடுத்துருக்காங்க. அசார்ட் லைட் பார்த்தீங்க அப்படின்னா எல்லா வெஹிக்கிள்ஸ்லேயும் ஃப்ரண்ட்டில் மட்டும்தான் கவரேஜ் கொடுத்துருப்பாங்க. பட் இது ரொம்ப வைடராக கொடுத்துருக்கிறதுனால சைடு ஆங்கிளில் வரவங்களாலையும் இந்த அசார்ட் லைட்டை பார்க்க முடியும், இண்டிகேட்டர்ஸை பார்க்க முடியும். ப்ளஸ் நமக்கு ஓஆர்விஎம்லேயும் இந்த இண்டிகேட்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. இது சேஃப்டியை என்ஷூர் பண்ணக்கூடியதாக இருக்குது. ஸோ அப்படி ஒரு நல்ல ஒரு எல்இடி ஹெட்ல இண்டிகேட்டர்ஸ் நமக்கு கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்டில் வைடரான விண்ட்ஷீல்டு கொடுத்துருக்காங்க. இந்த வைடரான விண்ட்ஷீல்டுனால விசிபிலிட்டி நல்லாயிருக்கும். பார்வை கிளியராக தெரிஞ்சால் மட்டும்தான் ஒரு வண்டியை கான்ஃபிடென்ட்டாக ட்ரைவ் பண்ண முடியும். ஸோ அந்த அளவுக்கு ஒரு வைடரான விண்ட்ஷீல்டு கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த வைப்பர்ஸை பற்றி சொல்லியே ஆகணும். இந்த வைப்பர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவும் குவாலிட்டியான ஒரு வைப்பர், விசிபிலிட்டியை என்ஷூர் பண்ணும் ரெய்னி டைமில். இந்த வைப்பர் நீங்கள் மற்ற வண்டிங்களை பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு ஒரு எக்ஸ்பென்சிவான ஒரு வைப்பர் இது வந்து கொடுத்துருக்காங்க. ஃப்ளெக்சிபிளாக இருக்கும், அட் the same time கிளியரான க்ளீன்னஸும் நமக்கு கொடுக்கும். அண்ட் இங்கே சின்னதாக ஒரு டாட் மாதிரி இருக்கு இல்லைங்களா, இது வந்து ஃபோட்டோமெட்ரிக் சென்சார். இந்த ஃபோட்டோமெட்ரிக் சென்சார் என்ன யூஸ் பண்ணும், என்ன பயனுள்ளதாக இது இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது ஆட்டோமேட்டிக் ஹெட்லாம்ப், ஆட்டோமேட்டிக் வைப்பருக்கு இந்த ஃபோட்டோமெட்ரிக் சென்சார் ரொம்பவும் ஹெல்ப் பண்ணும். ஸோ அதுக்கு இந்த ஓஆர்விஎம்ல நம்ம வந்து த்ரீ சிக்ஸ்டி வியூ கேமராவும் பார்க்க முடியும். இந்த அண்டரில் கேமரா கொடுத்துருக்காங்க. அண்டு மற்ற வெஹிக்கிள் இருக்கிற மாதிரி ஒரு நார்மலான ஒரு ஓஆர்விஎம்மாக இல்லாமல் ஒரு ஷேப்டு ஓஆர்விஎம் வித் ஏரோடைனமிக் ஷேப்பில் இதை கொடுத்துருக்காங்க. பார்க்கும்போது தெரியும். ப்ளஸ் இதில் இண்டிகேட்டர்ஸும் கொடுத்துருக்காங்க. அண்ட் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் இந்த ஃப்ளஷ் டோர் ஹேண்டில்ஸ். இந்த ஃப்ளஷ் டோர் ஹேண்டில்ஸ் நீங்கள் இந்த கார்னரில் அழுத்தி பிடிச்சிங்கன்னா இந்த பக்கம் நீங்கள் ஓப்பன் பண்ணுறதுக்கான ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல ஒரு லைட்டும் கொடுத்துருக்காங்க. இது இலுமினேட்டட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு லைட்டிங். இந்த லைட்டிங் எதுக்காக அப்படின்னா நைட் டைமில் நம்ம வந்து டோர் ஓப்பன் பண்ணும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் இந்த இலுமினேட் லைட் என்ன பண்ணும்னா எந்த இடத்துல இந்த ஹேண்டில் இருக்குன்றதை நமக்கு கன்ஃபார்ம் பண்ணி கொடுக்கும். ஸோ இதனால் ஈஸியாக நம்மளால் டோரை ஃபைன் பண்ணி ஓப்பன் பண்ண முடியும். அப்படி ஒரு ஆப்ஷன் இதில் கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட ஃபார்ட்டி ஃபைவ் அபோவ் லேக் உள்ள ஒரு ப்ராடக்ட்டில் மட்டும்தான் இந்த மாதிரி ஃப்ளஷ் டோர் ஹேண்டில்ஸ் கொடுத்துருப்பாங்க. இதனுடைய அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா ஏரோடைனமிக் ஷேப்க்கு ரொம்பவும் சப்போர்ட் பண்ணும். ஸோ இப்படி ஒரு ஃப்ளஷ் டோர் ஹேண்டில் நம்ம இந்த ப்ரீமியம் ஹேட்ச்பேக்கான அல்ட்ராஸில் கொடுத்துருக்கிறது ரொம்பவும் சந்தோஷமான ஒரு விஷயம். அண்ட் வைடரான நைன்டி டிகிரி டோர் ஓப்பனிங் கொடுத்துருக்காங்க. இது ஈஸி இன்க்ரெஸ் அண்ட் எக்ரெஸ்க்காக இது யூஸ் பண்ணக்கூடிய ஒரு ஆப்ஷனாக இருக்குது. இது ரொம்பவும் கம்ஃபர்டான ஒரு ஃபீச்சர். ஸோ ப்ரீமியம் ஹேட்ச்பேக்கில் நம்ம ஈஸியாக உள்ளே வந்து போகிறது அப்படின்றது சூப்பரான ஒரு விஷயம் தானே. And air bag on off சுவிட்ச் கொடுத்துருக்காங்க. இப்போ இது எல்லா வெஹிக்கிள்ஸுமே கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா ஏர் பேக்னுடைய சேஃப்டி எந்த அளவுக்கு முக்கியமோ அதே மாதிரி அதனுடைய எக்ஸ்பென்ஸும் ரொம்ப முக்கியமாக இருக்குது. ஸோ அதனால் ஆட்கள் இல்லை அப்படின்ற பட்சத்தில் நம்ம ஏர் பேக்கை ஆஃப் பண்ணி வைக்கவும் முடியும். அந்த ஒரு ஆப்ஷன் நம்ம இந்த வெஹிக்கிளில் கொடுத்துருக்காங்க. ஆன் ஆஃப்க்கான அசார்ட் கொடுத்துருக்காங்க. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த இடத்துல ஏர் பேக்கை ஆஃப் பண்ணக்கூடிய ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. பட் அது ஆஃப் பண்ணதை நம்ம மறந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக ஏர் பேக் ஆன்ல இருக்கா ஆஃப்ல இருக்கான்றதை நமக்கு இந்த லைட்டிங் மூலிமா கொடுக்குறாங்க. இதுவும் ஒரு நல்ல ட்ரை டோன் டேஷ்போர்ட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. உண்மையிலேயே ரொம்ப ப்ரீமியமாக இருக்குது. ஒரு கார் அப்படின்னா ஒரு வீட்டுக்குள்ளே போகிற மாதிரியான ஒரு ஃபீல் இல்லையா? ஒரு வீடு என்னதான் நம்ம அழகாக கட்டியிருந்தா கூட அந்த வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய ரூம்ஸு, ஹால்ஸ் இதெல்லாம் எந்த அளவுக்கு நல்லா டிசைன் பண்ணியிருக்காங்களோ அந்த அளவுக்கு அதுக்குள்ளே இருக்கும்போது நமக்கு பெரிய சந்தோஷம் இருக்கும். அப்படி ஒரு ஃபுல்ஃபில்னஸ் நான் இந்த டேஷ்போர்டில் பார்க்க முடியுது. மூணு விதமான கலர் பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. வித் நமக்கு மூட் லைட்ஸோடு கொடுத்துருக்காங்க டேஷ் பேனலில். உண்மையிலே எக்ஸலண்ட்டாக இருக்குங்க. அண்ட் இன்டீரியரில் ten point two five inches cinematic touch screen infotainment system வந்து நம்ம கொடுத்துருக்காங்க. பை ஹர்மனுடைய ஒரு பிராண்டு. உண்மையிலேயே சூப்பராக இருக்குது இதனுடைய ரெஸ்பான்ஸ் எல்லாமே. அண்ட் இங்கே ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டியது இந்த ஆல் நியூ அல்ட்ராஸில் கிளைமா டச் பேனல்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த கிளைமா டச் பேனல்னால் என்ன அப்படின்னா டிஜிட்டல் டைப்பில், ஃபிசிக்கல் ப்ளஸ் டிஜிட்டல் டைப்பில் நம்ம தொட்டால் ஒவ்வொரு இடங்களையும் நமக்கு வந்து ஃபங்க்ஷனாலிட்டி கொடுக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் அதுதான் லைட் இருக்குது, ட்ரைவ் மூட்ஸ் கொடுத்துருக்காங்க, ஃபாக் லேம்ப் ஆன் பண்ணுறது கொடுத்துருக்காங்க, எக்ஸ்பிரஸ் கூலிங் கொடுத்துருக்காங்க, ஏர் இன்டேக்கு அவுட்டேக்கு ஏசிக்கான கண்ட்ரோல் கொடுத்துருக்காங்க, ஃப்ரண்ட் அண்ட் ரியர் விண்ட்ஷீல்டுக்கானது நமக்கு ஏசி வென்ட்ஸ் கொடுத்துருக்காங்க, ஏசியினுடைய மூட் அட்ஜஸ்ட்மெண்ட் கொடுத்துருக்காங்க, ஏசி ஆட்டோ சுவிட்ச் கொடுத்துருக்காங்க, கூலிங் டெம்பரேச்சர் அட்ஜஸ்ட்மெண்ட் கொடுத்துருக்காங்க, த்ரீ சிக்ஸ்டி வியூ கேமரா கொடுத்துருக்காங்க, அண்ட் லாக் அன்லாக் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் இதுக்குள்ளே கொடுத்துருக்காங்க. இது உண்மையிலேயே ஒரு எக்ஸலண்ட்டான ஒரு ஃபீச்சர்.
கியூஐ சீஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒயர்லெஸ் ஸ்மார்ட் ஃபோன் சார்ஜர் வந்து கொடுத்துருக்காங்க. இது லாங் டிரைவ் போகும்போது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்டு சிக்ஸ்டி ஃபைவ் வாட்ஸில் சி டைப்பில் ஃபாஸ்ட் சார்ஜிங் கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஒரு ஃபீச்சர். ஃப்ரண்ட் அண்ட் ரியரில் இந்த ஆப்ஷன் நமக்கு கொடுத்துருக்காங்க. அண்ட் மூவபிள் ஸ்லைடிங் ஆம்ரெஸ்ட் வந்து நம்ம கொடுத்துருக்காங்க. ஒரு எக்ஸலண்ட்டான ஒரு ஃபீச்சர் நம்ம ப்ரீமியம் ஹேட்ச்பேக்கான அல்ட்ராஸில் இதை கொடுத்துருக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். அண்ட் டாட்டாவுடைய இலுமினேட்டட் லோகோ வந்து ஸ்டேரிங் வீலில் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் டைம் இன் அல்ட்ராஸில் இதை கொடுத்துருக்காங்க. உண்மையிலேயே பார்க்க அவ்வளோ அழகாக இருக்குங்க. இந்தியாவிலே நம்ம டாடா ப்ராடக்டில் மட்டும்தான் இந்த மாதிரியான ஒரு ஸ்டேரிங் காலம் நம்ம கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்டேரிங்கில் மொத்தம் நாலு விதமான விஷயங்களை சொல்லலாம். ஒன்று வந்து இந்த ஸ்மார்ட் ஸ்டேரிங். இந்த ஸ்மார்ட் ஸ்டேரிங் இந்த பட்டன்ஸ்லாம் நீங்கள் பார்க்க முடியும். இந்த ஸ்மார்ட் ஸ்டேரிங் நம்ம வந்து கொடுத்துருக்காங்க. அண்டு இலுமினேட்டட் லோகோவோட, அதாவது வண்டி ஆன் பண்ணும்போது அந்த லோகோ வந்து நமக்கு இலுமினேட் ஆகும். அப்படி ஒரு டி லோகோவை நமக்கு கொடுத்துருக்காங்க. அண்டு டீகட் ஸ்டேரிங் வீல் கொடுத்துருக்காங்க. இந்த டீகட் ஸ்டேரிங் வீல் அப்படின்றது நமக்கு ஈஸி ஆக்சஸ், உள்ளே வந்து வெளியில் போகிறதுக்காகவும் லாங் டிரைவுக்கு ரொம்ப கம்ஃபர்டான ஒரு ஸ்டேரிங்கை அதை கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த இடத்துல டியூல் டோன் கலரும் கொடுத்துருக்காங்க. அண்ட் இதை தாண்டி போல்ஸ்டர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சின்ன ஒரு ஹேண்ட் கிரிப்பர் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. இது உண்மையிலேயே வண்டி ஸ்போர்ட்டியாக டிரைவ் பண்ணும்போது நம்ம யூஸ் பண்ண முடியும். அப்படி ஒரு ஸ்மார்ட்டரான ஸ்டேரிங் வீல் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. அண்ட் சூப்பரான சன்ரூஃப் அண்ட் மூன் ரூஃப் கொடுத்துருக்காங்க. இது ரெண்டு விதமாக நம்ம யூஸ் பண்ணிக்க முடியும். அண்ட் ரொம்ப முக்கியமாக இதில் ஆன்டி பிஞ்ச் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஃபங்க்ஷனாலிட்டி கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும். ஸோ அந்த அளவுக்கான ஒரு சேஃப்டி அதை கொடுத்துருக்காங்க. அண்ட் சேஃப்டி அப்படின்னும் போது நம்ம திரும்ப திரும்ப அதை பேச வேண்டியதில்லை. இருந்தாலும் சேஃப்டி அப்படின்னு பார்க்கும்போது சிக்ஸ் ஏர் பேக் வந்து ஸ்டாண்டர்ட் ஆப்ஷனாக கொடுத்துருக்காங்க. எலக்ட்ரானிக் ஸ்டெபிலிட்டி ப்ரோக்ராம் ஸ்டாண்டர்ட் ஆப்ஷனாக கொடுத்துருக்காங்க. ஏபிஎஸ் இ ப்ளஸ் எல்லா வெஹிக்கிளுமே இந்த அல்ஃபா மேனுஃபேக்சரிங் மூலமாக தான் பண்ணியிருக்காங்க. இந்த பிளாட்ஃபார்ம், இந்த ஆர்கிடெக்சர் அது ரொம்பவே ஒரு சேஃப்டியை, ரிஜிடிட்டியை நமக்கு கொடுக்குது. இந்த கோல்டு ஸ்டாண்டர்ட் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அந்த அளவுக்கு டாட்டானா கோல்டு ஸ்டாண்டர்டாக சேஃப்டியை எப்பவுமே கொடுப்பாங்க அப்படின்றத நம்ம நம்பி இந்த ப்ராடக்ட் எடுக்கலாம். அண்ட் உண்மையிலே இந்த ரியர் சீட் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன் அப்படின்னா அந்த தை சப்போர்ட்டுக்கான எக்ஸஸ் ஷீட்டிங் ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. சூப்பர் கம்ஃபர்ட் இருக்குங்க ரியரில். லாங் டிரைவில் எந்த டிரைவாக இருந்தாலும் நம்ம என்ஜாய் பண்ணி போகக்கூடிய ஒரு ஆப்ஷனோட இந்த ஷீட்டிங் கொடுத்துருக்காங்க. சீரியஸ்லி உட்காந்த உடனே நமக்கு அந்த தை சப்போர்ட் கிடைச்ச உடனே பெரிய ஒரு கம்ஃபர்ட் ஒரு ஃபீல் கிடைக்குதுங்க. அண்ட் ஒரு டிப்ஸு சொல்கிறேங்க, ஒவ்வொரு காருக்குள்ளவும் நாம் பார்க்க வேண்டிய நாலு விதமான ஸ்பேஸ். என்ன ஸ்பேஸ் அப்படின்னா இந்த ஹெட்ரூம் ஸ்பேஸ் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்புறம் ஷோல்டர் ரூம் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். ஏன்னா மூணு பேர் உட்காரும் போது கம்ஃபர்ட்டாக இருக்கணும், ஒருத்தரோட ஒருத்தர் டச் ஆகாமல் உட்கார்றதுக்கான ஒரு ஷோல்டர் ரூம். அப்புறம் ஹிப் ரூம். இந்த ஹிப் ரூம் பார்த்தீங்க அப்படின்னா லாங் டிரைவுக்கு கம்ஃபர்ட்டாக இருக்கும் அப்படின்றத நம்ம செக் பண்ணிக்கணும். அண்டு தை சப்போர்ட்.
இந்த தை சப்போர்ட் இருந்தால் தாங்க லெக் பெயின் இல்லாமல் போய் தூங்கவே முடியும். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு ஷீட்டிங் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த ஷீட்டு ஃபுல்லாக கவர் பண்ணுறதுனால நம்ம காலுக்கு ரொம்ப பெரிய ரிலாக்ஸ் இருக்குங்க. அண்டு லெக் ரூம், கால் எந்த அளவுக்கு நம்ம ஃப்ரீயாக வைக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்மளால் டயர்டு இல்லாமல் ட்ரைவ் பண்ண முடியும். ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடம் போனோடனே ஃப்ரெஷ்ஷாக நம்மளை ஃபீல் பண்ண முடியும். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு டூரே போகிறோன்னா கூட அங்கே போய் அந்த டூரை என்ஜாய் பண்ணுற அளவுக்கு இருக்கும். சிலர்லாம் லாங் டிரைவ்லாம் போனாங்கன்னா ரொம்ப டயர்டாக வெளியே வருவாங்க கார்லேருந்து. பட் சீரியஸாக சொல்கிறேன், இந்த அல்ட்ராஸில் அவ்வளோ ஒரு கம்ஃபர்ட் நல்லா கொடுத்துருக்காங்க. இந்த ஹெட்ரூம் இந்த ஹெட்ரூம் நம்ம மறந்துடவே கூடாதுங்க. ஒவ்வொரு கார்லையும் நம்ம உட்காந்து பார்க்கும்போது இந்த கம்ஃபர்ட்டை தான் நம்ம பார்க்கணும். ஸோ இதை நம்ம இந்த நாலு விஷயத்தையும் நம்ம பார்க்கும்போது நாம் காரில் லாங் டிரைவ் போகும்போது ரொம்ப சேஃபாகவும் கம்ஃபர்ட்டாகவும் போக முடியும். இந்த அல்ஃபா ஆர்கிடெக்சரில் பண்ணியிருக்கக்கூடிய இந்த அல்ட்ராஸில் ரொம்பவும் அட்வான்ஸ்டான ஒரு விஷயம் இருக்குது. அது என்ன அப்படின்னா ரியரில் இருக்கக்கூடிய ஃப்ளாட் ஃப்ளோர். இந்த ஃப்ளாட் ஃப்ளோர் அப்படின்னு பார்க்கும்போது நடுவில் உட்காந்துருக்கிறவங்க பொதுவாக ஒரு காலை தூக்கி வச்சுட்டு உட்காந்து போக வேண்டியிருக்கும், ரொம்ப கம்ஃபர்ட் இல்லாமல் இருப்பாங்க. பட் நம்ம அல்ட்ராஸில் அப்படி நீங்கள் உட்கார வேண்டிய அவசியமே இல்லை. மூணு பேசஞ்சரும் ரொம்பவும் கம்ஃபர்ட்டாக உட்காந்து போகக்கூடிய ஒரு பிளாட்ஃபார்ம் இந்த அல்ஃபா பிளாட்ஃபார்ம். இது என்ன பண்ணுதுன்னா இந்த ரியரில் இருக்கக்கூடிய எல்லா கார்லேயும் ஒரு பெரிய ஹம்ப் இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி இல்லாமல் இந்த இடத்துல ஹம்ப் இல்லாமல் நம்ம கொடுத்துருப்பாங்க. இந்த ஹம்ப் இல்லாததுனால மூணு பேரும் கம்ஃபர்ட்டாக உட்காந்து போக முடியும். அண்ட் ரியர் அப்படின்னு பார்க்கும்போது ஷார்க் ஃபின் ஆண்டனா கொடுத்துருக்காங்க. And high mounted tail lamp வந்து கொடுத்துருக்காங்க. இது ரெண்டாவது மூணாவது வெஹிக்கிள், வண்டிக்கு பின்னாடி வரக்கூடிய ரெண்டாவது மூணாவது வெஹிக்கிள் கூட நம்ம வண்டி பிரேக் அடிச்சது அப்படின்னா அவங்களுக்கு அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்கும். ஸோ அதனால் அவங்களும் சேஃபான டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ண முடியும். அண்ட் டீஃபாகர் லைன்ஸ் கொடுத்துருக்காங்க, ரியர் வைப்பர் கொடுத்துருக்காங்க. And connected rear tail lamps வந்து கொடுத்துருக்காங்க. இது ரொம்பவே அழகாக இருக்கும், எலிகண்ட்டாக இருக்கும். வெறும் லுக்குக்காக மட்டும் இது கொடுக்கல, இது எவ்வளோ பெரிய வண்டி அப்படின்னு நைட் டைமில் கூட மற்றவங்களுக்கு அனௌன்ஸ் பண்ணக்கூடிய ஒரு லைட்டிங்காக அது கொடுத்துருக்காங்க. இதனால் நம்மளுடைய சேஃப்டியை அகைன் நம்மளால் இன்ஷூர் பண்ண முடியும். அண்டு ரியர்லேயும் டி லோகோ கொடுத்துருக்காங்க, டூ டி டைப்பில். ரியரில் ரியர் வியூ கேமராவும் கொடுத்துருக்காங்க, ரியர் சென்சார் கொடுத்துருக்காங்க. அண்ட் அல்ட்ராஸ் அப்படின்றது ப்ரீமியமாக கொடுத்துருக்காங்க. ஸோ டியூல் டோன் கலரில் கொடுத்துருக்காங்க. இந்த வண்டியில் எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னென்னா, எல்லாருமே கேட்குறது இந்த ரியரில் ரிவர்ஸ் கியர் போட்டோம்னா ஒரு லைட்டு தான் சார் எரியுது அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லைங்களா. ஆனால் இந்த வண்டியில் அப்படி கிடையாதுங்க. இந்த இடத்துல இப்போ ரியர் லைட்டு கொடுத்துருக்காங்க. ரிவர்ஸ் கியர் எங்கேஜ் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த லைட் வந்து பிளிங்க் ஆகும், நீங்கள் கிளியராக பார்க்க முடியும். இது ஒரு அடிஷ்னல் சேஃப்டியை நமக்கு கொடுக்குது. ரொம்ப கம்ஃபர்ட் அண்ட் கன்வீனியன்ஸான ஒரு ஃபீச்சராகவும் இந்த ஃபீச்சர் இருக்குது. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை தாங்க இந்த வீடியோவில் சொல்லி முடிக்க முடியும். ஏன்னா ப்ராடக்டில் அவ்வளோ எக்ஸலண்ட்டான ஃபீச்சர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அப்புறம் என்னங்க, டிலே பண்ணாதீங்க. நம்ம சாய் டாடா மோட்டார்ஸ் வாங்க, வெஹிக்கிள் டிஸ்பிளேக்கு வந்துடும். வண்டியை நீங்கள் பாருங்கள், வண்டியை டிரைவ் பண்ணி பாருங்கள், எவ்வளோ ஒரு கம்ஃபர்ட்டாக இருக்குது. நான் சொன்ன வார்த்தையெல்லாம் உண்மைதானா நீங்கள் செக் பண்ணுங்கள். உங்கள் ட்ரீம் காரை நம்ம சாய் டாடா மோட்டார்ஸில் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. வாழ்த்துக்கள். அண்ட் இந்த மாதிரியான இன்ஃபர்மேட்டிவான வீடியோ உங்களுக்கு தேவை அப்படின்னா நம்ம ஆர்ஆர்பி சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லா நியூ அப்டேட்ஸும் உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக கொடுக்கறதுக்கு நான் ரெடியாக இருக்கேன். நீங்கள் ரெடியா?